ஹலோ காய்ஸ், இங்கே ஒரு குட்டி பையனும் அவங்க அம்மாவும் கடற்கரையில் மணலை தோண்டி தோண்டி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாமல் ஒரு கடற்கன்னி மயங்கி கிடக்கு. அதை பார்த்ததுமே அந்த குட்டி பையனும் அவங்க அம்மாவும் அலறி அடிச்சு ஓடி வராங்க. அந்த கடற்கன்னியை எழுப்பி பார்க்குறாங்க. கடற்கன்னிக்கு மயக்கம் தெரியல. எப்படியோ ஒரு வழியாக வீட்டுக்கு சேஃபாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அந்த கடற்கன்னிக்கு பிடிச்ச மாதிரி நூடுல்ஸும் கிண்டி ஊட்டி விடுறாங்க. அந்த கடற்கன்னி சந்தோஷத்தில் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. இதை பார்த்த நம்ம குட்டி பையன் திடீர்னு ஒரு பக்கம் எங்கேயோ ஓடி போகிறான். என்னன்னு தெரியல. ஆனால் திரும்ப வரும்போது ஒரு ரம்பத்தோட ஓடி வர்றான். வீட்டுக்குள்ளே வந்த அந்த குட்டி பையன் தூங்கிக்கிட்டு இருந்த கடற்கன்னியோட வாலை மெதுவாக அறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்லை, அந்த வாலை தூக்கிக்கிட்டு ஓடவும் ஆரம்பிச்சிட்டான். அப்போ திடீர்னு கண்ணு முழிச்ச அந்த கடற்கன்னி, ஐயையோ நம்ம வாலை காணோமே, இந்த குட்டி பையன் தான் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி கோபத்தோட ஒரு வீல் சேர்ல உட்காந்து அவனை தேடிக்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தா அந்த குட்டி பையன் அந்த வாளுக்கு நல்லா கலரிங்லாம் பண்ணி குட்டி குட்டி கல்லா ஒட்டி சாதாரணமா இருந்த வாளை வேற லெவல் வாளா மாத்திட்டான். அவனை தேடி வந்த கடற்கன்னி ஒரு வழியா அவனை கண்டுபிடிச்சிடறாங்க. அவனை பார்த்ததுமே கோபத்துல கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா பண்ண என் வாளா அப்படின்னு சொல்லி கோபமா கத்திட்டாங்க. அதை பார்த்த குட்டி பையன் அலறி ஓட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது கடற்கன்னிக்கு அந்த குட்டி பையன் செஞ்ச ஒரு ஆச்சரியமான செயல். உடனே அந்த சந்தோஷத்துல துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம கடற்கன்னி அந்த குட்டி பையனை கரையிலேயே நிப்பாட்டிட்டு இங்கேயே கொஞ்ச நேரம் நில்லு அப்படின்னு சொல்லி கடலுக்குள்ள குதிக்கிறாங்க. அங்க போய் ஒரு பெட்டியை கையில எடுத்துக்கிட்டு அந்த குட்டி பையன் செஞ்சு கொடுத்த வாளால அழகா நீந்தி நீந்தி கடலுக்கு மேல வந்துடுறாங்க. மேல வந்ததும் அந்த குட்டி பையன் கிட்ட பெட்டியை கொடுத்து, இந்த பெட்டியை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி கடற்கன்னி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பையனும் சந்தோஷமா அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்ததும் திறந்து பார்த்தா அங்கதான் கைஸ் ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. நிறைய முத்துக்களும் பவனங்களும் அவனுக்கு கிடைச்சிருக்கு. அதை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறான். அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிக்கிறாங்க. ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதாங்க கடற்கன்னி அவங்களுக்கு செஞ்ச நன்றி உதவி.